எங்கள் வீட்டை, என் பேர் மோகனாம்பாள். எங்கள் வீட்டுக்காரங்க சேர்ந்து 10 வருஷம் ஆயிட்டு. எனக்கு ரெண்டும் பொம்பளை பிள்ளை தான். நான் அந்த 10 வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுறேன். எனக்குன்னு யாருமே கிடையாது. ஒரு வீட்டு வேலை செஞ்சு கூலி 10 பாத்திரம் தேய்ச்சி அதுலேருந்து வர காசை வச்சு தான் என் பிள்ளைய படிக்க வச்சுட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். எனக்குன்னு உதவிக்கு யாருமே இல்லை. நீங்களாக பார்த்து உதவி பண்ணாதான்ப்பா எங்களுக்கு உதவி. இந்த கஷ்டத்துலேயும் கடன் வாங்கி என் பிள்ளைய படிக்க வச்சுட்டு இருக்கேன். அது கட்டுறது கூட எங்களுக்கு ஒன்றும் கையில் காசு பணம் வசதி கிடையாது எனக்கு.
இந்த வீட்டை தான் கட்ட முடியாமல் இருக்கீங்களா?
இந்த வீட்டை தான் எங்களுக்கு இந்த வீடை கட்ட முடியாத இருக்கும்.
இந்த வீட்டை தான் கட்ட முடியாமல் இருக்கீங்க. இப்போ நீங்கள் தினமும் வந்து ஒரு 300 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு போய் அதில் வர்ற
எங்களுக்கு சம்பளத்துக்கு போயிட்டு அதில் வர வருமானத்தை வச்சு தான் நாங்கள் பொழைச்சிட்டு இருக்கோம்.
சரி.
இங்கே தீயில் வேகும் இப்போது, கண்கள் சிந்தும் கண்ணீராலே எந்த தீயும் அணையாது. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்க.